கல்பாக்கம் அணு ஆற்றல் நடுவன் பள்ளியில் விண்வெளி நிலையத்தின் செயற்கைக்கோள், விண்கலம் மற்றும் செயல்பாடுகள் குறித்த கண்காட்சி நடைபெற்றது. ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி நிலையத்திலிருந்து காட்சி பேருந்து கல்பாக்கம் அணுசக்தி மத்திய பள்ளிக்கு வருகை தந்தது. 3000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் விண்வெளி நிலையத்தின் செயற்கைக்கோள், விண்கலம் மற்றும் செயல்பாடுகள் குறித்து இஸ்ரோ அதிகாரியிடம் கேட்டறிந்தனர். இந்திய அரசு விண்வெளித்துறையின் கீழ் இயங்கும் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் ISRO space on wheels exhibition எனும் சிறப்பு பேருந்தினை உருவாக்கியது. இதன் மூலம் நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் இயங்கும் அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் கேட்டுக்கொள்வதன் பேரில் அப்பகுதிகளுக்கு இச்சிறப்பு பேருந்து சென்று மாணவர்களுக்கு விண்வெளித்துறையின் செயல்பாடுகள் குறித்து எடுத்துரைப்பதுடன் விண்வெளி நிலையம் ஆற்றும் பணிகள் குறித்து பேருந்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள புகைப்படம் மற்றும் உபகரணங்கள் மூலம் மாணவர்களுக்கு விரிவாக எடுத்துரைக்கும். அதன்படி செங்கல்பட்டு மாவட்ட கல்பாக்கம் நகரத்தில் இயங்கும் அணுசக்தி மத்திய பள்ளி வளாகத்தில் ஸ்ரீ ஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி நிலையத்திலிருந்து இச்சிறப்பு பேருந்து வருகை புரிந்தது. இதில் அமைக்கப்பட்டுள்ள விண்வெளி சார்ந்த காட்சிகளை அணுசக்தி மத்திய பள்ளி மற்றும் கேந்திரிய வித்யாலயா, புதுப்பட்டினம் அரசு மேல்நிலைப்பள்ளி மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவியர் என 3000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் விண்வெளி நிலையம் குறித்து காட்சிப்படுத்தப்பட்டவை கண்டுபிடித்தனர். சதீஷ் தவான் விண்வெளி நிலையத்தின் நூலக அலுவலர் குமார் தலைமையிலான 3 பேர் கொண்ட குழுவினர் மாணவர்களுக்கு விண்கலம், விண்ணில் ஏவும் முறை, செல்லும் வேகம், விண்கலத்திலிருந்து செயற்கைக்கோள் பிரிவது, நிலைநிறுத்துவது குறித்தும் சந்திராயன் 1, 2, 3 செயற்கைக்கோள், ஆதித்யா, மங்கள்யான் உள்ளிட்ட சிறப்புமிக்க செயற்கைக்கோள்களை விண்ணிற்கு அனுப்பி சாதனை படைத்தது குறித்து விரிவாக எடுத்துரைத்தனர்.
என் பேர் தருஷா. நான் கவர்மெண்ட் ஹை செகண்டரி ஸ்கூல் புதுப்பட்டினத்துலேருந்து வரேன். இங்கே ACS 1ல் வந்து எக்ஸிபிஷன், ஸ்பேஸ் எக்ஸிபிஷனுக்காக நாங்கள் வந்திருந்தோம். இங்கே வந்து 18 சேட்டலைட்ஸ் கிட்ட நாங்கள் இது வரைக்கும் புக்கில் படிச்சிருக்கோம், கேட்டிருக்கோம். ஆனால் இங்கே வந்து எங்களுக்கு ஸ்ட்ரைட்டாகவே அதை காட்டி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் நாங்கள் புதுசாக கற்றுக்கிறது என்னென்னா, ராக்கெட் வந்து லான்ச் பண்ண இடத்துலேருந்து போய் மேலே போயிட்டே இருக்கும் போது கிராஷ் ஆயிடுச்சுன்னா அந்த இடத்துலயே டிஸ்ட்ராய்டு ஆகாமல் அது எந்த இடத்துல லான்ச் ஆச்சோ அந்த இடத்துலயே வந்து டிஸ்ட்ராய்டு ஆகிறது வந்து இது எங்களுக்கு புதுசாக இருந்துச்சு. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. Thank you. Satellites வந்து எதை எதை வந்து கண்டுபிடிச்சி சொல்லுதுன்னா, எந்த நம்ம பூமியில் எந்த இடத்துல மீன் வந்து அதிகமாக இருக்கும் அதை வந்து இது பண்ணி சொல்லுது. அதுக்கப்புறமேட்டுக்கா ஃப்ளட்டு, அப்புறம் சுனாமி, அந்த மாதிரி எர்த்துக்குவேக் அந்த மாதிரி வந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து அது கண்டுபிடிச்சி சொல்லுது. இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. Thank you.
வணக்கம், நான் மரியம் கௌசர், கிளாஸ் 9. நான் வந்து அட்டாமிக் எனர்ஜி சென்ட்ரல் ஸ்கூல் கல்பாக்கம்லேருந்து வரேன். இன்னைக்கு காலையில் வந்து மிஸ்டர் குமார் சார் ஃப்ரம் இஸ்ரோ அவங்க ஸ்ரீஹரிகோட்டா வந்தார். அவர் வந்து எங்களுக்கு நிறைய விஷயம் சொல்லி கொடுத்தாரு. நான் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் மற்றும் பேரண்ட்ஸ்க்கு வந்து இந்தியன் நேவிகேஷன் சேட்டலைட் சிஸ்டமை பற்றி சொல்லி கொடுத்தேன். நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல் ACS 1, ACS 2 எல்லாரும் வந்தாங்க. நான் வந்து எல்லாரையும் இஸ்ரோலேருந்து வந்தவங்க எல்லாருக்கும் thank பண்ணுறேன். அவங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை ரொம்ப மெமரபுளாக வந்து எங்களுக்கு பண்ணாங்க. அப்புறம் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப மோட்டிவேட் பண்ணாங்க. அடுத்த ஸ்கூல் பசங்களும் வந்து ரொம்ப மோட்டிவேட் ஆனாங்க. Thank you. Government school ACS 1, ACS 2, ACS 3, அப்புறம் Good Shepherd, KV 1, KV 2. அது ரொம்ப நல்லா இருந்தது. நான் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணதுனால எனக்கும் நிறைய விஷயம் தெரிஞ்சுது.